பீஷ்மர் ஒரு நாள் அஞ்சாவது நாள் போர் முடிச்சுட்டு துரியோதனை பார்க்க போகும்போது துரியோதன் பயங்கரமா வருத்தப்படுவார். உங்களால நினைச்சா எல்லாத்தையுமே செய்ய முடியும், நீங்க ஏன் யாரையும் எதுவுமே பண்ணவே மாட்டேங்கிறீங்க, அவங்க மேல உங்களுக்கு ஏதாவது கருணை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் ஒரு மாதிரி வருத்தப்படுவார். அப்ப அது பீஷ்மருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். வாக்கு கொடுத்துட்டு வருவார், நாளைக்கு பஞ்சபாண்டவர்கள்ல 5 பேர்த்துல ஒருத்தனை கண்டிப்பா நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவமா சொல்லிட்டு கிளம்பி வந்துருவார். இது கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிடும். கிருஷ்ணருக்கு தெரிஞ்ச உடனே இப்ப கிருஷ்ணர் வந்து அவருக்கு தெரியும், இந்த 5 பேர்த்துல ஒருத்தர் இறந்தாலுமே அந்த மற்ற 4 பேர் இறந்துருவாங்க, அப்பவே அந்த போர் முடிஞ்சிருச்சுன்னு அவருக்கு தெரியும். ஸோ இதை மாத்திரக்காக கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, பாஞ்சாலியை வந்து பீஷ்மர்கிட்ட கூட்டு போவார். இப்போ பீஷ்மர் தூங்கிட்டு இருப்பார். கிருஷ்ணர் என்ன சொல்வாரு, நான் சொல்ற மாதிரி போய் பீஷ்மர் தூங்கி எந்திரிக்கும் போது அவர் காலில் விழுந்து நீ வணங்கு அப்படின்னு சொல்லுவார். பாஞ்சாலிக்கு என்னன்னு சொல்லி புரியாது, ஆனா கிருஷ்ணனுக்கு எல்லாம் தெரியும். இவங்களும் சொன்ன மாதிரியே போவாங்க. பீஷ்மர் எந்திரிக்கும் போது அவங்க காலில் விழுந்து வணங்கி எந்திரிப்பாங்க. தீர்க்க சுமங்கலி பவன்றுவார். இப்ப அங்க கிருஷ்ணர் வருவார், வந்து கேட்பாரு, நேத்து துரியோதனங்கிட்ட 5 பேத்துல ஒருத்தனை கொல்லுவேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்ப தீர்க்க சுமங்கலியா இருன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, இது ரெண்டுல எது நடக்கும்? இந்த கேள்வியை கேட்டோடனே இப்ப பீஷ்மர் ரொம்ப அமைதியா ஒரு பதில் சொல்லுவாரு. நேத்து நான் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது என்னோட எண்ணம் சரியா இல்லாம நான் ஒரு வருத்தத்துல கோவத்துல சொன்ன வார்த்தை, அது பலிக்காது. ஏன்னா அதை விட இன்னும் மன அமைதியோட மன ஒருநிலைப்பாடோ இப்ப நான் ஒரு வரத்தை கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வரம் தான் பலிக்கும், அந்த சாபம் பலிக்காது அப்படின்றவாரு.